ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், என்னடா கேக்கோட நிற்கிறேன்னு பார்க்குறீங்க. ஸோ முதல்ல நாங்கள் வந்துட்டு கேக் அடிச்சிருக்கிறோம். So birthday cake. So என்னென்னு சொன்னால், நாங்கள் வந்துட்டு batticaloaவில் வந்துட்டு கேக் அடித்து இப்படி birthday cake கொடுக்கலான்னு இருக்கிறோம். ஸோ உங்களுக்கு வந்துட்டு வேணுமென்னு சொன்னீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்துட்டு கேக் அடித்து தருவோம். அது உங்களுக்கு பிடிச்ச டிசைனில் அடித்து தருவோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நார்மல் கேக்கு வந்துட்டு சொன்னீங்கன்னு சொன்னால் அடித்து தருவோம். நீங்கள் வந்துட்டு டிஃப்ரெண்ட் வந்துட்டு சாப்பிட்டு பார்த்து உணர்வீங்க. ஸோ பேக்கரியில் எடுத்து சாப்பிட்றதுக்கு எங்கிட்ட எடுத்து சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே டிஃப்ரெண்ட் இருக்கும். ஸோ இதை பற்றி நீங்கள் ஏதாவது?
நாங்க இப்ப கேக் அடிச்சு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கோம், கேக் எப்படி செய்யறேன்னு சொல்லி. அது மட்டும் இல்லாம ஐசிங் எப்படி மேல பூசுறேன்னு சொல்லி நான் போட்டிருக்கிறோம். இப்ப நாங்க புதுசா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிருக்கிறோம். ஸோ இதான் நாங்க செய்த கேக். உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புறேன். ஸோ பெட்டிக்லோவில் களுவாஞ்சிக்குடியில உங்களுக்கு எங்கெங்க கேக் எந்தெந்த இடத்துல இருந்து உங்களுக்கு கேக் வேணும்னு சொன்னாலும் எங்களை நீங்க கண்டெக்ட் பண்ணலாம். உங்களுக்கு விரும்பின டிசைன் படி நாங்க செய்து கொடுப்போம்.
ஸோ மறக்காம வந்துட்டு நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் எங்களோட ஃபோன் நம்பர் போடுவோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த கேக் எப்படி செய்தோம்ன்று இதோட கண்டினியூ வந்து நாங்கள் இந்த வீடியோ போடுவோம். கேக் எப்படி செஞ்சிருக்கோம், என்னென்ன போட்டிருக்கிறோம், எப்படியான செய்முறையில செஞ்சிருக்கோம் எல்லாம் வந்துட்டு இந்த வீடியோவில் காட்டிருக்கிறோம். மறக்காம உங்களோட சப்போர்ட்டை தெரிவிங்கன்னு நான் நம்புறேன். ஏன்னு சொன்னா நாங்கள் செய்யறது முதல் பிஸ்னஸ். ஸோ அதால வந்துட்டு உங்களோட சப்போர்ட் தந்தீங்கன்னு சொன்னா ஸோ நாங்கள் வந்துட்டு கொஞ்சம் முன்னேற ட்ரை பண்ணலாம். ஸோ மறக்காம இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ கண்டினியூ வீடியோ பார்க்கலாம்.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறதுல சந்தோஷம் அடைகிறேன். இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி சொன்னா ஜீப்ரா கேக் தான் பார்க்க போறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. முட்டை 6 எடுத்திருக்கிறேன், மாஜரின், சீனி, கோதுமை மா, பேக்கிங் பவுடர், வெனிலா, பீட்டர் 2 பாத்திரம், அதுக்கு தேவையான 2 பாத்திரம் எடுத்துக்கொள்ளலாம். எப்படி செய்யறேன்னு வீடியோக்குள்ள போகலாம். முதல் வந்து நம்ம கோதுமை மாவை அரிச்சு எடுத்துக்கொள்ளணும். ஏன் அரிக்கிறேன்னு சொல்லி சொன்னா அதுக்குள்ள புழு வண்டு அப்படி இருக்கும் தானே, நம்மளுக்கு தெரியாம இருக்கலாம். ஸோ கேக் செய்யக்குள்ள அதுக்குள்ள போக பார்க்கும். அதால நம்ம அரிச்சு எடுத்துக்கொள்றது நல்லது. இங்க பாருங்க waste. So 2 spoon baking powder மட்டமா போடணும். இந்த பாருங்க. ஸோ அதையும் நம்ம அரிச்சு எடுத்துக்கொள்வோம்.
நம்ம சீனியை வந்து இப்படியே போட்டு பீட் பண்ணுறதை விட நம்ம பிளண்டரில் போட்டு பிளண்ட் பண்ணி அரைச்சி எடுத்து போட்டோம்னு சொல்லி சொன்னால் அடிக்கிறதுக்கு நம்ம பீட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ ஈஸியான மெத்தட், எல்லாரும் ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. இப்படி ஒரு குட்டி மிஷின் இருந்தால் ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து மாஜரிமை வந்து நல்லா கூலாக பீட்டரால் பீட் பண்ணி எடுத்திருக்கிறேன். அந்த நல்லா இங்கே பாருங்கள், பதத்தை பாருங்கள். இந்த டைம் வந்து நம்ம சுகரை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணணும். அப்போதான் அந்த மாஜரின் வந்து கூழ் பதத்துக்கு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், சுகர் வந்து மாஜரினோட நல்லா மிக்ஸ் ஆகி கொண்டு இருக்குது. நம்ம எவ்வளவுத்துக்கு பீட் பண்ணுறோமோ அப்போதான் அந்த சுகர் வந்து அதோட நல்லா மெல்ட் ஆகி ஒரு தன்மை, நல்ல தன்மை உண்டு வரும். நம்ம எந்தெந்த அளவுக்கு ஒவ்வொரு பொருளும் எடுக்கிறோமோ அந்தந்த அளவுக்கு தான் எல்லாமே எடுத்து பீட் பண்ணணும். அப்பதான் ஒழுங்கான கேக் வரும். இல்லைன்னு சொல்லி சொன்னா களி கேக் தான் வரும். என்ன சொன்னா எனக்கு அனுபவம் இருக்கு, சின்ன வயசுல அப்படி செய்யுது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் 6 முட்டையும் உடைச்சிட்டேன். இப்போ நம்ம இவரை பீட் பண்ணுவோம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ற மாதிரி பீட் பண்ணணும். நம்ம எவ்வளோத்துக்கு முட்டையை பீட் பண்றோமோ அந்த அளவுக்கு கேக் வந்து சாஃப்ட்னஸ் தரும் அண்ட் டேஸ்டையும் தரும். இதை ஒரு கொஞ்ச ஒரு 2 மினிட்ஸ் அடிச்சதுக்கு பிறகு நம்ம முட்டை வெடுக்கு மணக்கும் தானே, அந்த மணம் இல்லாம போறதுக்கு வெனிலா சேர்க்கணும். நம்ம 2 மூடி வெனிலா சேர்த்து கொள்ளுவோம். ஸோ கொஞ்சம் கூடுனாலும் பிரச்சனை இல்லை, மணம் மட்டும்தான், அதால ஒரு பாதிப்பும் இல்லை. ஸோ நம்ம பீட் பண்ணுவோம். எவ்வளவுத்துக்கு நம்ம பீட் பண்ணக்குள்ள அந்த நுரைகள் வந்து கலர் மாறுதோ அந்த அளவுக்கு கேக் வந்து நல்லா சாஃப்ட்னஸ் தரும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ ஒரு 5 நிமிஷமாவது கடைசி பீட் பண்ணி கொள்ளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து நல்லா பீட் பண்ணிட்டேன். பாருங்க, ஒயிட் கலர்ல வந்திருக்கு முட்டை. அதோட இப்போ நம்ம மாஜரியும் சேர்த்து கொள்ள போகிறோம். சீனியும் மாஜரியும் சேர்த்து நம்ம பீட் பண்ணின அந்த கலவையை முட்டைக்குள்ளே சேர்த்து கொள்ள போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மிக்ஸ் ஆகி வந்திருக்குது. முட்டையும் மாஜரியும் சீனியும் நல்லா மிக்ஸ் ஆகி வந்து பீட்டரை வந்து நம்ம ஸ்டார்ட்ல இருந்து எந்த சைட் திருப்பி பீட் பண்றோமோ அதே சைட்ல பீட் பண்ணிக்கொள்ளுங்க. என்ன சொன்னா சுவை வந்து மாறுற தன்மையும் இருக்குது. அதால நம்ம எந்த சைட் பீட் பண்றோமோ அதே சைட்ல பீட் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ நாங்கள் கோதுமை மாவும் பேக்கிங் பவுடரும் மிக்ஸ் பண்ணி வச்சிருந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி அதை மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். நம்ம கையாலையும் கரண்டி எடுத்து கையாலையும் செய்யலாம் தானே. அதுவும் அந்த ஸ்டார்ட் முறையிலிருந்து அதுதான் ஸ்டார்ட் பண்ணினவங்க. இப்போ தான் பீட்டர் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ நம்ம கையால் செய்யணும்னா ஈஸியாகவும் இருக்கு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இந்த பதத்தை நான் எடுத்திருக்கிறேன்னு சொல்லி பாருங்க. ஸோ இந்த பதம் தான் நம்மளுக்கு வேணும். இதை விட கூடனா ஓகே, அதாவது நம்ம பீட் பண்ற வீதம் கூட்டினா ஓகே, பட் குறைக்க கூடாது. இதான் வந்து ஜீப்ரா கேக். ஸோ நம்ம இதை பேக் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்றேன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் செய்யற ஜீப்ரா கேக் ரெடி ஆயிட்டு பாருங்க எப்படி இருக்குண்டு, எப்படி பேக் ஆகிருக்குண்டு. ஏ இப்போ வந்து இது வந்து ஷேப் இல்லாம இருக்கு. நம்ம ஐசிங் பூச போறோம் தானே, ஸோ ஷேப் இல்லாம இருக்கு. நம்ம என்ன செய்யறோம், இந்த மேல அந்த குமிழ் மாதிரி வந்திருக்கிறத நம்ம இப்போ கட் பண்ணி எடுக்கணும். அப்பதான் ஈஸியா இருக்கு எனக்கு ஐசிங் பூசுறதுக்கு. இப்போ நான் கட் பண்ணிட்டேன் பாருங்க, எவ்வளவு நீட்டா கட் பண்ணி எடுத்திருக்கிறேன்னு பாருங்க. வழி வந்திருக்கா? ஏ சக்சஸ். ஸோ இப்போ நான் என்ன செய்ய போறேன்னு சொல்லி சொன்னா, இந்த பேப்பர் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி எடுக்க போறேன். அப்பதான் எனக்கு ஈஸியா இருக்கும் ஐசிங் பூசுறதுக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்துட்டு birthday cake அடிக்கிறதுக்கு கேக் வந்து ரெடி பண்ணிட்டோம். பாருங்க எவ்வளோ இது ஆகிக்கண்டு. ஏன்னு சொன்னால் நாங்கள் கொக்கோ கேக் அடிச்சிருக்கிறோம். ஸோ அதுலேயும் வந்துட்டு என்ன கேக் அது?
Zebra cake.
Zebra கேக்காம் அடிச்சிருக்கிறோம் பாருங்க. ஸோ இனி வந்துட்டு நாங்கள் ஐசிங் பூச போகிறோம். ஸோ ஐசிங் எப்படி பூசுறோன்னு பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டுக்கு வந்துட்டு ஐசிங் நாங்கள் மேக் பண்ண போகிறோம். அதையும் எப்படி மேக் பண்ணுறது காட்டுறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், மாஜரிமா நான் வந்து தண்ணி தண்ணியாக எடுத்துட்டேன். இப்போ ஐசிங் போடுறதுக்கு ஐசிங் சுகரையும் மாஜரியும் மிக்ஸ் பண்ணி கொள்ளுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தோம்னு சொன்னால் ஈஸியாக இருக்கும், நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம என்ன கலர் சேர்க்க போகிறோமோ இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா பதத்துக்கு எடுத்துட்ட வேண்டாம், ஈஸியாக இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஐசிங் பூசுறதுக்கு ரெடி பண்ணிட்டேன். பாருங்க பதத்தை எப்படி என்று சொல்லி இங்கே பாருங்க, எவ்வளோ ஸ்மூத்தாக கூலியாக இருக்குன்னு சொல்லி. நான் வந்து ஒயிட் கலர் கலரிங் சேர்க்க போகிறேன். என்ன சொன்னால் இந்த கேக் வந்து ஒயிட் கலர். ஸோ நீங்கள் எடுக்கிற அளவுக்கு ஏற்ற மாதிரி ட்ராப்ஸ் விட்டு மிக்ஸ் பண்ணணும். ஸோ ஒயிட் கலர் வருமென்னு நான் நம்புகிறேன். பார்த்தீங்களா கலர் மாறுது. இன்னும் கொஞ்சம் விடுவோம். ஓகே, முதல்ல இருந்த கலருக்கும் இப்ப இருந்த கலருக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கு பாத்தீங்களா? இப்ப வந்து கொஞ்சம் ஒயிட் மாதிரி லைட் கலர்ல வந்துட்டு. ஸோ இவர் ரெடி ஆயிட்டு நான் இப்போ இந்த கேக்குக்கு வந்து ஒயிட்டும் பிங்கும் போட போறேன். இப்போ ஒயிட் நான் ரெடி பண்ணிட்டேன். பிங்க் கலர் எப்படி செய்யறேன்னு சொல்லி வாங்க பார்ப்போம். நான் இப்போ கொஞ்சமாக தான் ஐசிங் சுகர் எடுத்திருக்கிறேன் மிக்ஸ் பண்ணி. ஸோ கொஞ்சம் கலர் போடுவோம். என்ன சொன்னால் லைட் கலரும் கொஞ்சம் டார்க் கலர் போட்டால் தான் வடிவாக இருக்கும். அதால் நான் இந்த கலர் சூஸ் பண்ணினேன். இவரை மிக்ஸ் பண்ணி பார்ப்போம் எப்படி பிங்க்ல வருதுன்னு.
பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு இது அதாவது உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஓவர் ரெட் மாதிரி இருக்கு. ஆனால் இது வந்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணணும்னா ரோஸ் கலரில் மாறிக்கொண்டு பார்த்தீங்கன்னா வடிவாக மாறுது. ஸோ நீங்களும் வந்துட்டு உங்களுக்கு தேவையான கலரை சூஸ் பண்ணி கொண்டு கலரை மிக்ஸ் பண்ணி கொள்ளுங்க. வடிவாக பாருங்க, ஸ்டார்டிங்கில் வந்து ரெட் கலர் மாதிரி இருந்தது, இப்போ ரோஸ் கலர் மாதிரி இருக்கு. ஸோ ஒயிட்டும் வந்துட்டு ரோஸும் சேர்ந்தா நல்லா இருக்கும் வந்ததுக்காக நான் ரெண்டு கலரையும் வந்துட்டு சூஸ் பண்ணிக்கிறோம். ஸோ உங்களுக்கும் தேவையான கலரை வந்துட்டு நீங்கள் சூஸ் பண்ணி செய்யலாம். எதுவும் டவுட் என்ன இருந்து சொன்னால் எங்களை கான்டாக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து எப்படி செய்கிறேன்னு சொல்லி தருவோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் கேக்கு எப்படி அடிக்கிறேன்னு சொல்லி தருவோம்.
பார்த்தீங்களா, இதுவும் ரெடி ஆயிட்டு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு கலர் ரெடி ஆயிட்டு. ஸோ இது வந்துட்டு லைட்டாக வெள்ளை தான் இது. ஸோ வெள்ளை கலரில் இருக்குது. லைட்டாக சொல்கிறது லைட் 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 yellow கலரில் இருக்கிற மாதிரி இருக்குது. இது வந்துட்டு டார்க் பிங்க் கலர். ஸோ ரெண்டையும் சேர்ந்து எப்படி ஐசிங் அடிக்கிறேன்னு காட்டுறேன். இந்த பக்கத்தில் கேக் ரெடியாக இருக்கு பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்துட்டு ஐசிங் சுகர் சேர்த்துக்கொள்கிறோம். ஏன்னு சொன்னால் அதாவது வந்துட்டு என்ன சொல்ற, ஐசிங் சேர்க்கக்குள்ள ஐசிங் சுகர் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் லைட்டாக சேர்த்துவீங்கன்னு சொன்னால் அதோட வந்து என்ன சொல்ற பிடிமானம் வந்துட்டு கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ எல்லா ட்ரிக்ஸும் வந்துட்டு எல்லாரும் சொல்லி தர மாட்டாங்க. சும்மா எப்படா பூசுறேன் அப்போ இதை வந்து வடிவ சொல்லித்தரோம். ஸோ இதில் எதுவும் டவுட் இருந்தாலும் கேட்கலாம். என்ன சொன்னால் இது வந்துட்டு அது கொஞ்சம் ஒரு சீமந்து தானே, சீமந்தில் வந்து தண்ணியை பூசுற மாதிரி தான் செட்டப் இது. ஸோ செஞ்சீங்கன்னு சொன்னால் வந்துட்டு ஈஸியாக வந்து வந்து என்ன சொல்றது, ரெண்டும் அந்த கேக்கும் ஐசிங் வந்துட்டு பிடிமானமாக இருக்கும்.
இப்போ நாங்கள் ஐசிங் போடுறதுக்கு ரெடி பண்ணி கொண்டிருக்கோம். முதலாவது மேலால நார்மலாக ஒரு கோடு பூசுனா ஈஸியாக இருக்கும். ஏன்னு சொல்லி சொன்னால் அதுக்கு மேலே வர ஐசிங் வந்து நம்ம கலர் போடக்குள்ள வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிறது தெரியாமல் இருக்கிறதுக்காக ஒரு கோடு, அந்த பூச்சி வேலை மாதிரி தான், சிமெண்ட் வேலை மாதிரி தான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நாங்கள் வந்துட்டு கேக் செய்து முடிச்சிட்டோம். இதான் அந்த கேக். ஸோ கேக் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட சப்போர்ட்டை தெரிவிங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கேக் செய்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கேக் செய்து தரணும்னு சொன்னால் கட்டாயம் செய்து தருவோம். ஸோ எங்களோட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பெற்றுக்கொள்ளலாம். ஸோ இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வேண்டும் உங்கள் நவீனும். Bye bye.